வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் நாற்பத்து ஐந்து கிலோ கஞ்சா பறிமுதல் செய்த வழக்கில் ஒரு வருடமாக தலைமறைவாக இருந்த குற்றவாளியை கைது செய்து சிறையில் அடைத்த காவல்துறையினர். புதுச்சேரியில் வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்ட புனித ரமலான் பண்டிகை. செயல்படுத்த முடியாத கவர்ச்சி திட்டங்களை காங்கிரஸ் கட்சி தனது தேர்தல் அறிக்கையில் அறிவித்து மக்களை ஏமாற்றுவதாக குற்றம் சாட்டியுள்ளார் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன்.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
புதுச்சேரி மாநிலத்தில் வாக்கு இயந்திரங்களுக்கு சின்னம் பொருத்தும் பணி மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் அதிகாரியுமான குலோத்துங்கன் முன்னிலையில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலத்தில் நாடாளுமன்ற தேர்தல் வருகின்ற பத்தொன்பதாம் தேதி நடைபெற உள்ளதை அடுத்து தேர்தல் துறை சார்பில் அதற்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. தலைமை தேர்தல் அலுவலக கிடங்கிலிருந்து எடுத்து வரப்பட்ட வாக்கு இயந்திரங்கள் லாஸ்பேட்டை அரசு பொறியியல் கல்லூரி மற்றும் மோத்திலால் நேரு பாலிடெக்னிக் கல்லூரிகளில் வைக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் பூட்டப்பட்ட அறையிலிருந்து வாக்கு இயந்திரங்கள் எடுத்து செல்லப்பட்டு சின்னங்கள் பொருத்தும் பணி நடைபெற்றது. தேர்தல் அலுவலர்கள் முன்னிலையில் நடைபெற்ற இந்த பணியினை மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் நேரில் பார்வையிட்டார். புதுச்சேரியில் நாற்பத்து ஐந்து கிலோ கஞ்சா பறிமுதல் செய்த வழக்கில் ஓராண்டாக தலைமறைவாக இருந்த குற்றவாளியை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி மாநிலத்தில் கஞ்சா விற்பனையை தடுக்க போலீசார் தீவிர நடவடிக்கையை எடுத்து வருகின்றனர். ஆனாலும் நாளுக்கு நாள் கஞ்சா விற்பனை செய்பவர்களை போலீசார் கைது செய்து வருவது தொடர் கதையாகியுள்ளது. இந்நிலையில் கடந்த ஆண்டு புதுச்சேரி முதலியார்பேட்டை நூறடி சாலை மேம்பாலத்தின் கீழ் கஞ்சா கும்பலை கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து நாற்பத்து ஐந்து கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்தனர். இந்த வழக்கில் முக்கிய குற்றவாளியான நோனாங்குப்பம் பகுதியை சார்ந்த அலெக்ஸ், வயது முப்பத்தி ஆறு என்பவரை முதலியார்பேட்டை போலீசார் வலை வீசி தேடி வந்தனர். இவர் மீது போக்சோ உட்பட எட்டு வழக்குகள் நிலுவையில் உள்ளது. இந்நிலையில் அலெக்ஸ் நோனாங்குப்பத்தில் உள்ள தனது வீட்டிற்கு வந்திருப்பதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதனைத் தொடர்ந்து முதலியார்பேட்டை இன்ஸ்பெக்டர் செந்தில்குமார் தலைமையிலான போலீசார் விரைந்து சென்று அலெக்ஸை சுற்றி வளைத்து கைது செய்தனர். இதன் பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையிலும் அடைத்தனர்.
செயல்படுத்த முடியாத கவர்ச்சி திட்டங்களை காங்கிரஸ் கட்சி தனது தேர்தல் அறிக்கையில் அறிவித்து மக்களை ஏமாற்றுவதாக மாநில செயலாளர் அன்பழகன் குற்றம் சாட்டியுள்ளார். புதுச்சேரி நாடாளுமன்ற அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தனை ஆதரித்து அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் மணவெளி தொகுதியில் திறந்த ஜீப்பில் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது பேசிய அவர், காங்கிரஸ் தனது தேர்தல் அறிக்கையில் ஆண்டிற்கு ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒரு லட்சம் ரூபாய் வழங்குவோம் என்று அறிவித்திருக்கிறது. நமது மாநிலத்தில் சுமார் நான்கு லட்சம் குடும்பங்கள் உள்ளது. அத்தனை குடும்பங்களுக்கும் ஓராண்டிற்கு சுமார் நான்காயிரம் கோடி தேவைப்படும். நம்முடைய மாநில பட்ஜெட்டே பன்னிரண்டாயிரம் கோடிதான். இதில் இந்த திட்டத்தை செயல்படுத்த முடியுமா என்றும் கேள்வி எழுப்பினார். செயல்படுத்த முடியாத கவர்ச்சி திட்டங்களை காங்கிரஸ் தனது தேர்தல் அறிக்கையில் அறிவித்து மக்களை ஏமாற்றுவதாகவும் கூறினார். எனவே தேசிய கட்சிகளாக காங்கிரஸ் பாஜகவிற்கு மக்கள் சரியான பாடம் புகட்டும் விதத்தில் அதிமுக சார்பில் போட்டியிடும் தம்பி தமிழ்வேந்தனுக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பொறையூர் பகுதியில் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் தலைமையில் தாமரை சின்னத்திற்கு வாக்குகளை சேகரித்தனர். வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர் அமைச்சர் நமச்சிவாயம் அவர்களை ஆதரித்து புதுச்சேரி மாநிலம் முழுவதும் பாஜக கட்சியினர் மற்றும் கூட்டணி கட்சியினர் தாமரை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டி தீவிரமாக வாக்கு சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனொரு பகுதியாக குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் அவர்களின் தலைமையில் பொறையூர் பகுதி முழுவதும் வீடு வீடாக சென்று துண்டு பிரசுரங்களை வழங்கி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். இந்நிகழ்ச்சியில் தொகுதியின் ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதியின் தலைவர் ஐயனார், பொதுச் செயலாளர் மௌலி தேவன், வில்லியனூர் மாவட்ட பொறுப்பாளர் ஆனந்தன், தொகுதியின் பொறுப்பாளர் கருணாகரன், தொகுதியின் நிர்வாகிகள் உட்பட கூட்டணி கட்சியினர் பலரும் கலந்து கொண்டு வீடு வீடாக சென்று துண்டு பிரசுரங்களை வழங்கி தாமரை சின்னத்திற்கு வாக்குகளை சேகரித்தனர். தேசிய ஜனநாயக கூட்டணி பாராளுமன்ற வேட்பாளர் திரு நமச்சிவாயம் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்கு சேகரிக்க மக்கள் முதல்வர் ரங்கசாமி அவர்கள் உழவர்கரை சட்டமன்ற தொகுதியில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். பாராளுமன்ற வேட்பாளராக தாமரை சின்னத்தில் போட்டியிடும் நமச்சிவாயத்திற்கு தாமரை சின்னத்தில் வாக்கு சேகரிக்க முதல்வர் ரங்கசாமி உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். இதில் ரெட்டியார்பாளையம் கம்பன் நகர் நான்கு முனை சந்திப்பில் முன்னாள் உள்ளாட்சித்துறை அமைச்சர் பன்னீர்செல்வம் பரிந்துரையின் அடிப்படையில் உழவர்கரை தொகுதி என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் முக்கிய பிரமுகர் சந்துரு ராதா தலைமையில் தொகுதியின் செயலாளர் கார்த்திகேயன், அன்பரசன், செல்வராஜ், தன ஆனந்தன், வேலு, விஜி, மகளிரணி அஞ்சாலாட்சி, விஜயா, ஏஞ்சல் மேரி, விஜயலட்சுமி, வேல்விழி மற்றும் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு வரவேற்று மகிழ்ந்தனர். இதேபோல ரெட்டியார்பாளையம் ஜெயநகர் பகுதியில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக மாநில இணை செயலாளர் லாவண்யா தலைமையில் மாலை அணிவித்து மலர் தூவி சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட நபர்களுடன் உற்சாக வரவேற்பு வழங்கப்பட்டது. தொடர்ந்து உழவர்கரை பகுதியில் ஓபிசி அணியின் மாநில துணைத் தலைவர் டாக்டர் சந்தானம் தலைமையில் அவரின் ஆதரவாளர்கள் ஐநூறுக்கும் மேற்பட்டோருடன் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதேபோல தக்கக்குட்டை பகுதியில் ராஜா தலைமையில் உற்சாக வரவேற்பு வழங்கப்பட்டது. பிரசாரத்தில் சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன், முன்னாள் அமைச்சர் பன்னீர்செல்வம், மூலகுளம் சரவணன் உட்பட திரளானோர் கலந்து கொண்டனர். puducherry மாநிலத்தில் நாடாளுமன்ற தேர்தல் வருகின்ற பத்தொன்பதாம் தேதி நடைபெற உள்ளதை முன்னிட்டு காவல்துறை அதிகாரிகளின் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. puducherry நாடாளுமன்ற தேர்தல் வருகின்ற பத்தொன்பதாம் தேதி நடைபெற உள்ளது. தேர்தல் விதிமுறைகளை பின்பற்றி வரும் நிலையில் தேர்தல் பணிகளை மேற்கொள்ளும் காவல்துறை அதிகாரிகளுக்கான ஆலோசனைக் கூட்டம் வழுதாவூர் சாலையில் உள்ள தமிழ் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. காவல் கண்காணிப்பாளர் வீர வல்லவன் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் காவல் ஆய்வாளர்கள், காவலர்கள், ஊர் காவல் படை வீரர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். தேர்தலில் பணிகளில் ஈடுபடும் பொழுது எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் ஏதேனும் குற்ற சம்பவங்கள் நடந்தால் அதனை தடுப்பது குறித்தும் போலீசாருக்கு எடுத்து கூறப்பட்டது. பொதுத் தேர்தல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கை முன்னிட்டு puducherry எஸ்எஸ்பி சட்டம் ஒழுங்கு நாரா சைத்தான்யா ஐபிஎஸ் மற்றும் எஸ்பி கிழக்கு மேடம் லக்ஷ்மி சௌஜன்யா ஐபிஎஸ் ஆகியோர்களின் உத்தரவின் அடிப்படையில் உருளையன்பேட்டை காவல் நிலைய ஆய்வாளர் திரு கிட்லா சத்ய நாராயணன் அவர்களின் மேற்பார்வையில் சப் இன்ஸ்பெக்டர் திரு ஆர் சந்திரசேகரன் அவர்கள் மற்றும் சிறப்பு நிலை தலைமை காவலர் பொன்னுரங்கம் ஆகியோர் இன்று பத்து நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று பொது பேருந்து நிலையம் மற்றும் சுற்றுப்புறங்களில் சந்தேக சூழ்நிலையில் puducherry இசிஆர் பேருந்து நிறுத்தம் அருகே தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டு வந்தனர். இந்நிலையில் சந்தேக சூழ்நிலையில் மது பாட்டில்கள் அடங்கிய ஒரு பேக் காணப்பட்டது. அதை பற்றி விசாரித்த பொழுது யாரும் உரிமை கோரவில்லை என்றும் கூறப்படுகிறது. மேற்படி பிராந்தி பாட்டில்கள் தமிழக பகுதிக்கு கடத்தி செல்ல வேண்டியிருந்ததை கண்டுபிடித்தனர். அதை வைத்திருந்த நபர் குறித்து போலீசார் கண்டதும் மேற்படி பேக்கை அப்படியே போட்டுவிட்டு அங்கிருந்து தலைமறைவாகி இருக்கக்கூடும் என்பதால் எழுபத்தி ஏழு பிராந்தி பாட்டில்களையும் சாட்சிகள் முன்னிலையில் கைப்பற்றி மேல் நடவடிக்கைக்காக puducherry கலால்துறைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது.
நூறு சதவிகித வாக்கு செலுத்த வேண்டும் என்பதை வலியுறுத்தி ஆறு பேர் கொண்ட ஆழ்கடல் பயிற்சியாளர்கள் அறுபது அடி கடல் ஆழத்தில் விழிப்புணர்வை ஏற்படுத்தியுள்ளனர். சென்னை மற்றும் புதுச்சேரியில் டெம்பிள் அட்வென்ச்சர் என்கின்ற ஆழ்கடல் பயிற்சி நிறுவனத்தை நடத்தி வருபவர் அரவிந்த் தருண்ஸ்ரீ. இவர் கடல் தூய்மை, கடலில் உள்ள பிளாஸ்டிக் அகற்றுதல், அதற்கான ஆழ்கடல் விழிப்புணர்வு, சுதந்திர தினம் உள்ளிட்டவைகளை பொதுமக்கள் அறிந்து கொள்ளும் வகையில் பல்வேறு விழிப்புணர்வுகளை செய்து வருகிறார். இந்நிலையில் நூறு சதவிகித வாக்கு வாக்களிப்பது நமது கடமை, வாருங்கள் வாக்களிப்போம், ஜனநாயகம் காப்போம் என்பதை வலியுறுத்தி சென்னை நீலாங்கரை பகுதியிலுள்ள கடலில் அறுபது அடி ஆழத்தில் ஆறு ஆழ்கடல் பயிற்சியாளர்களை கொண்டு கடலில் வாக்கு அளிப்பது போன்று வாக்களித்து அனைவரும் வாக்களிக்க வேண்டும் என்று விழிப்புணர்வு ஏற்படுத்தி வீடியோ வெளியிட்டிருக்கிறார். புதுச்சேரி பெரிய மார்க்கெட் முன்னாள் தலைவி அன்னபூர்ணியின் இருபத்தி மூன்றாம் ஆண்டு நினைவு தினத்தையொட்டி அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி பெரிய மார்க்கெட்டின் முன்னாள் தலைவி அன்னபூர்ணியின் இருபத்தி மூன்றாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு பெரிய மார்க்கெட் வளாகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அலங்கரிக்கப்பட்ட அவரது திருவுருவப்படத்திற்கு எஸ்கேஆர் நிறுவனரும் அவரது மகளுமான ரமாதேவி மற்றும் உறவினர்கள், வியாபாரிகள் திரளாக கலந்து கொண்டு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. ஹோமியோபதியின் தந்தை என்று அழைக்கப்படும் டாக்டர் சாமுவேல் ஹனிமன் இருநூற்று அறுபத்தி ஒன்பதாவது பிறந்தநாளை முன்னிட்டு வில்லியனூர் ஆயுஷ் மருத்துவமனையில் ஹோமியோபதி பிரிவில் உலக ஹோமியோபதி தினம் கொண்டாடப்பட்டது. ஹோமியோபதி மருத்துவ முறையை கண்டறிந்த ஹோமியோபதியின் தந்தை என்று அழைக்கப்படும் டாக்டர் சாமுவேல் ஹனிமன் இருநூற்று அறுபத்தி ஒன்பதாவது பிறந்தநாளை முன்னிட்டு வில்லியனூர் ஆயுஷ் மருத்துவமனையில் ஹோமியோபதி பிரிவில் உலக ஹோமியோபதி தினம் கொண்டாடப்பட்டது. ஹோமியோபதி மருத்துவர் டாக்டர் முத்துலட்சுமி சிறப்பு ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் ஹோமியோபதி தலைமை மருத்துவர் டாக்டர் பாலாஜி அவர்கள் டாக்டர் சாமுவேல் ஹனிமன் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி துவக்கி வைத்தார். ஹோமியோபதி மருத்துவர் டாக்டர் முத்துலட்சுமி அவர்கள் டாக்டர் சாமுவேல் ஹனிமன் அவர்களின் வரலாறு மற்றும் ஹோமியோபதி மருத்துவம் பற்றி விரிவுரையாற்றினார். ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவ அதிகாரி பாமகள் கவிதை, எல்எச்வி ஷஹீரா பானு, வில்லியனூர் பகுதி ஏஎன்எம் ஆஷா பணியாளர்கள், அங்கன்வாடி ஆசிரியர்கள், ஜிஎன்ஓ அமைப்பின் தலைவர்கள் பலரும் பங்கேற்றனர். மேலும் நானூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு ஹோமியோபதி மருத்துவம் பற்றி அறிந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் ஹோமியோபதி மருத்துவ குணம் நிறைந்த தாவர வகைகள், ஹோமியோபதி மருந்துகள் பொதுமக்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டிருந்தது. இந்நிகழ்ச்சியின் இறுதியில் டாக்டர் முத்துலட்சுமி நன்றி உரையாற்றினார்.
புதுவை பாராளுமன்ற இந்திய கூட்டணி வேட்பாளர் வைத்திலிங்கம் அவர்கள் நெட்டப்பாக்கம் தொகுதியில் திறந்த வேனில் கை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு தீவிர பிரசாரம் மேற்கொண்டார். இந்திய கூட்டணியின் காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் வைத்திலிங்கம் அவர்கள் நேற்று மாலை நெட்டப்பாக்கம் தொகுதியில் கை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு தீவிர பிரசாரம் மேற்கொண்டார். பிரசாரத்தில் பேசிய வைத்திலிங்கம் அவர்கள், புதுவையில் பெண்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் உரிமை தொகை வழங்கப்படும் என்று தேசிய ஜனநாயக கூட்டணி கூறியது. மக்களிடம் கேட்டபொழுது கிடைக்கவில்லை என்றனர். பாஜக வேட்பாளர் மின்துறையை தனியாருக்கு விற்க பார்க்கிறார். இதனால் மின் கட்டணம் பல மடங்கு உயரும். ஏழை எளிய மக்கள் மிகவும் பாதிக்கப்படுவார்கள் என்றார். மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி வந்தவுடன் காலியாக உள்ள முப்பது லட்சம் வேலை வாய்ப்புகளை இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் வழங்கப்படும் என்றும், பெண்களுக்கு ஆண்டிற்கு ஒரு லட்சம் வழங்கப்படும் என்று ராகுல் காந்தி கூறியுள்ளார். இதுபோன்ற திட்டங்கள் வருவதற்கு மத்தியில் ராகுல் காந்தி பிரதமராக வர வேண்டும் என்றும், அதற்கு நீங்கள் கை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்றார். இந்த பிரசாரத்தின் பொழுது முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, திமுக சட்டமன்ற உறுப்பினர் சிவா உட்பட கூட்டணி கட்சியினர் திரளாக கலந்து கொண்டனர். அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தனை ஆதரித்து அதிமுக மாநில இணை செயலாளர் கணேசன் தலைமையில் சாரம் பகுதியில் இரட்டை இலை சின்னத்திற்கு அதிமுகவினர் வாக்கு சேகரித்தனர். புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக சார்பில் தமிழ்வேந்தன் போட்டியிடுகிறார். இவரை ஆதரித்து மாநில செயலாளர் அன்பழகன் புதுவை முழுவதும் தீவிர பிரசாரம் மேற்கொண்டு வருகிறார். இந்நிலையில் காமராஜர் நகர் தொகுதிக்குட்பட்ட சாரம் பகுதியில் அதிமுக மாநில இணை செயலாளர் கணேசன் தலைமையில் தொகுதியின் செயலாளர் ஆறுமுகம் முன்னிலையில் அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தனை ஆதரித்து அதிமுகவினர் வீடு வீடாக சென்று இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தனர். முன்னதாக அப்பகுதியில் உள்ள சிவசுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் சிறப்பு பூஜை செய்யப்பட்டு பிரசாரமும் தொடங்கியது. புதுச்சேரி பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுகின்ற காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து இந்திராநகர் தொகுதியில் Congress O B C chairman Kannan tea கடையில் டீ போட்டு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். நடைபெற இருக்கின்ற இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பாராளுமன்ற தேர்தலில் புதுச்சேரி மாநிலத்தில் இந்திய கூட்டணி சார்பாக போட்டியிடுகின்ற காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து இந்திராநகர் தொகுதி முத்திரையார்பாளையம், வழுதாவூர் சாலை, காந்தி திருநல்லூர் பகுதிகளில் புதுச்சேரி பிரதேச காங்கிரஸ் கமிட்டியின் ஓபிசி சேர்மன் கண்ணன் தலைமையில் தீவிர வாக்கு சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டனர். மேலும் அப்பகுதியில் உள்ள பழக்கடை, பூக்கடை, மளிகை கடை, பழசராகம், சலூன் உட்பட அனைத்து கடைகளிலும் இதுவரை காங்கிரஸ் செய்த சாதனை பட்டியல்களை பட்டியலிட்டு பொதுமக்களிடம் எடுத்து கூறியும் டீ கடையில் டீ போட்டு வித்தியாசமான முறையில் வாடிக்கையாளர்களை கவர்ந்து தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். மேலும் காங்கிரஸ் வேட்பாளரை வெற்றி பெற செய்வதற்காக வீடு வீடாக சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் காங்கிரஸ் கட்சியினர் மற்றும் கூட்டணி கட்சியினர் ஒன்றிணைந்து துண்டு பிரசுரங்களை வழங்கி வாக்குகளை சேகரித்தனர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட தலைவர் தேவன், பி சி சி ராஜா, ஓபிசி துணைத் தலைவர், பொதுச் செயலாளர் உட்பட காங்கிரஸ் கமிட்டியின் மாநில மாவட்ட தொகுதியின் நிர்வாகிகள், திமுக நிர்வாகிகள் உள்ளிட்ட கூட்டணி கட்சியின் தொண்டர்கள், ஊர் பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர். மங்களம் தொகுதி பங்கூரில் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து பாஜக பொறுப்பாளர் கார்த்திகேயன் தலைமையில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெற இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களை ஆதரித்து அரசியல் கட்சியினர் அனைத்து தொகுதிகளிலும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் மங்களம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பங்கூர் பகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து மங்களம் தொகுதி பொறுப்பாளர் கார்த்திகேயன் தலைமையில் வாக்கு சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டனர். இந்நிகழ்ச்சியில் வில்லியனூர் மாவட்ட பாஜக பொறுப்பாளர் ஆனந்தன், மாவட்ட தலைவர் அனிதா, தொகுதியின் தலைவர் பிரகாஷ், பொதுச் செயலாளர் பங்கூர் கந்தன், குணசேகரன், விஜயலட்சுமி, பெருமாள், மாநில தொகுதியின் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு வீதி வீதியாக சென்று வீடுகள் தோறும் பொதுமக்களை சந்தித்து துண்டு பிரசுரங்களை வழங்கி தாமரை சின்னத்திற்கு வாக்குகளை சேகரித்தனர். புனித ரமலான் பண்டிகை புதுச்சேரியில் இன்று வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதிகாலை சிறப்பு தொழுகை மேற்கொண்ட இஸ்லாமியர்கள் ஒருவருக்கொருவர் கட்டித் தழுவி ரமலான் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். இஸ்லாமியர்களின் முக்கியமான பண்டிகைகளில் ஒன்றான ரமலான் பண்டிகையானது புதுச்சேரியில் இன்று வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டு வருகிறது. puducherry ஜும்மா மஸ்ஜித், சுல்தான்பேட்டையில் உள்ள பள்ளிவாசல், முல்லா வீதி மசூதி உள்ளிட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட பள்ளிவாசல்களில் இன்று விடியற்காலை முதல் நடைபெற்ற சிறப்பு தொழுகையில் திரளான இஸ்லாமியர்கள் பங்கேற்று தொழுகையில் ஈடுபட்டு அனைவரும் நலமுடன் வாழ வேண்டும், நாட்டு மக்களை பாதுகாக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தனர். இதேபோல நெல்லித்தோப்பில் உள்ள ஈத்தா பள்ளிவாசலில் திரளான இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். தொடர்ந்து சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை ஒருவருக்கொருவர் கட்டி தழுவி வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர்.
puducherry காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் கூட்டணி கட்சியின் தலைவர்களுடன் வில்லியனூர் சுல்தான்பேட்டை ஈத்கா பள்ளி வாசலில் இஸ்லாமியர்கள் தொழுகை முடிந்து வெளியே வந்தவர்களிடம் வாக்குகளை சேகரித்தார். puducherry நாடாளுமன்ற தேர்தல் வருகின்ற பத்தொன்பதாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. இதனை முன்னிட்டு அரசியல் கட்சிகள் அனல் பறக்கும் பிரசாரத்தில் ஈடுபட்டு வருகிறது. இந்நிலையில் இந்திய கூட்டணி கட்சியின் சார்பில் காங்கிரஸ் வேட்பாளராக வைத்தியலிங்கம் போட்டியிடுகிறார். இவர் கட்சியின் தலைவர்கள் நிர்வாகிகளுடன் பல்வேறு பகுதிகளில் சென்று வாக்குகளை சேகரித்து வருகிறார். இந்நிலையில் புதுச்சேரியை அடுத்த வில்லியனூர் சுல்தான்பேட்டை ஈத்கா பள்ளிவாசலில் இஸ்லாமியர்கள் தொழுகை முடிந்து வெளியே வந்தவர்களிடம் வாக்குகளை சேகரித்தார். இந்த வாக்கு சேகரிப்பில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, காங்கிரஸ் ஒருங்கிணைப்பாளர் முகமது ஹசன், அவைத்தலைவர் ஜலால் ஹனீப், சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவு மாநில அமைப்பாளர் முகமது ஹலீத், அயலக அணி அமைப்பாளர் ஷாஜகான், கலிமுல்லா, அனீஸ் மற்றும் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டனர். puducherry கருவடிக்குப்பத்தில் சென்னை ராமகிருஷ்ணா மடத்தின் வழிகாட்டுதலின் கீழ் இயங்கி வரும் ஸ்ரீ ராமகிருஷ்ணா வித்யாலயா மேல்நிலைப் பள்ளியின் வளாகத்தில் பள்ளியின் ஆண்டு விழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த விழாவிற்கு வருகை புரிந்தவர்களை பள்ளியின் தாளாளர் கணேசன் வரவேற்று பேசினார். puducherry ராமகிருஷ்ணா மடத்தின் பொறுப்பாளர் சுவாமி நித்யேஷன் மகராஜ் முன்னிலை வகித்து அனைவருக்கும் ஆசியுரை வழங்கினார். puducherry அரசு செயலர் முனைவர் ஜெயந்த்குமார் தலைமையேற்று தலைமை உரையாற்றினார். puducherry ரோட்டரி சங்கம் மெட்வுன் தலைவர் முனைவர் கிருஷ்ணராஜு, ஸ்ரீ ராமகிருஷ்ணா சேவா சங்கத்தின் செயலாளர் நடன சபாபதி ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். பள்ளியின் இயக்குனர் சுரேந்தர் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் கல்வியாண்டில் கல்வியில் முன்னிலை வகித்த மாணவர்களுக்கு தகுதி சான்றிதழும் வருகை பதிவிற்கான சான்றிதழும் வழங்கினார். விழாவில் மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகளும் இடம்பெற்றன. இந்நிகழ்ச்சியில் ஸ்ரீ ராமகிருஷ்ண சேவா சங்கத்தின் தலைவர் ராமகிருஷ்ணன் சிங், பொருளாளர் முத்துராமன், இணை செயலாளர் சுவாமிநாதன் மற்றும் அனைத்து சங்க உறுப்பினர்களும் ஆசிரியை ஆசிரியர்களும் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். விழுப்புரம் நாடாளுமன்ற தனி தொகுதி திண்டிவனம் சட்டமன்ற தனி தொகுதியில் ரமலான் பண்டிகையை முன்னிட்டு கூட்டு தொழுகை முடித்து வந்த இஸ்லாமியர்களிடம் விசிக வேட்பாளர் துரை ரவிக்குமாருக்கு பானை சின்னத்திற்கு வாக்குகள் சேகரிக்கப்பட்டது.
தமிழகத்தில் வருகின்ற பத்தொன்பதாம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறுவதையொட்டி தேர்தல் களம் சூடுபிடிக்க துவங்கியுள்ளது. பல்வேறு அரசியல் கட்சிகள் தங்களது வேட்பாளர்களுக்கு பல்வேறு விதமான வகைகளில் வாக்குகளை சேகரித்து வருகின்றனர். இதேபோல நேற்று ரமலான் பண்டிகை என்பதால் இஸ்லாமியர்களுக்கு திண்டிவனத்தில் செஞ்சி சாலையில் அமைந்துள்ள கலீம் ஸ்வபன் பூங்காவில் கூட்டு தொழுகையில் ஈடுபட்டனர். தொழுகை முடிந்து பூங்காவில் இருந்து வெளியேறிய இஸ்லாமியர்களை ஆற தழுவி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் விழுப்புரம் மாவட்ட இஸ்லாமிய ஜனநாயக பேரவை மாநில தலைவர் தளபதி ஜாஃபர் ஏற்பாட்டில் திமுகவை சார்ந்த திண்டிவனம் தனி சட்டமன்ற தொகுதியின் பொறுப்பாளர் வழக்கறிஞர் ரமணன் தலைமையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் துரை ரவிக்குமாருக்கு பானை சின்னத்தில் வாக்குகளை சேகரித்தனர். மயிலம் அடுத்த கூட்டேரிப்பட்டில் பரோட்டா கடையில் பரோட்டா போட்டு அதனை அடித்த அமைச்சர் மஸ்தான் அவர்கள் இந்த தேர்தலில் மோடியையும் பரோட்டாவையும் அடிப்பது போல அடித்து அனுப்ப வேண்டும் என்று கூறி உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்குகளை சேகரித்தார். மயிலம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கூட்டேரிப்பட்டு நான்கு முனை சந்திப்பில் ஆரணி நாடாளுமன்ற தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் எம் எஸ் தரணிவேந்தனை ஆதரித்து பரப்புரை மேற்கொண்ட அமைச்சர் செஞ்சி மஸ்தான் திடீரென்று அங்குள்ள இரவு நேர ஹோட்டலில் நுழைந்து பரோட்டா தயார் செய்த பின் அதனை அடித்து பிரித்து போட்டார். அப்பொழுது வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் இந்த பரோட்டாவை போன்று மோடியையும் அடித்து பிரித்து போட வேண்டும், அவருடைய கட்சியையும் பீஸ் பீஸாக பிரித்து போட வேண்டும் என்று கூறி உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். வானூர் பூத்துறை அருகே தண்ணீர் திருட்டுத்தனமாக எடுத்ததை கண்டித்து பூத்துறை கிராம மக்கள் லாரியை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் அடுத்த பூத்துறை கிராமத்தில் அனுமதி இல்லாமல் செயல்பட்டு வருகிறது மெர்க்குரி தண்ணீர் நிறுவனம். இந்நிறுவனம் பூத்துறை அடுத்து puducherry தமிழக எல்லையில் அமைந்திருக்கிறது. இந்நிறுவனம் கடந்த சில வருடங்களாக திருட்டுத்தனமாக அப்பகுதியில் ஏழுக்கும் மேற்பட்ட ஆழ்துளை கிணறுகளின் அமைத்து சட்டத்திற்கு புறம்பாக பல லட்சம் லிட்டர் தண்ணீரை உறிஞ்சி வருகிறது. இதனை கண்டித்து பூத்துறை கிராம மக்கள் பல கட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இன்று மெர்க்குரி தனியார் தண்ணீர் நிறுவனம் திருட்டுத்தனமாக லாரியில் தண்ணீர் உறிஞ்சிய பொழுது பூத்துறை கிராம பெண்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் அங்கு சென்று லாரியை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து வந்த போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் லாரியை பறிமுதல் செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். பூத்துறை கிராம மக்கள் இந்த தொடர் போராட்டத்தால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டு வருகிறது.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.